மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் வாழும் அனைத்து உழைக்கும் கரங்கள் அனைவருக்கும், மக்கள் அனைவருக்கும் மயில் டிவியின் சார்பாக மே தின உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்க இந்த உலகத்தில் சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் பணம் சம்பாதிக்கிற ஆசையில் பல பேர் படபடன்னு கடகடன்னு ஓடிக்கிட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் எப்படியாவது சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், மக்கள் மனசை எப்படியாவது நம்மளும் ஒரு முயற்சியில் பணக்காரன் ஆயிடணும், சம்பாதிச்சிடணும் அப்படின்னு பணம் பணம் பணம்னு இந்த உலகத்தில் எல்லோரும் பணத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் கஷ்டப்படுறோம். நம்ம பிள்ளைங்களையாவது படிக்க வச்சு முன்னேற்றி கொண்டு வரணும் அப்படின்னு ஆடு மாடு குடியிருக்கிற வீடு முதற்கொண்டு அடகு வச்சு விற்று படிக்க வச்சாலும் பள்ளிக்கூடத்தில் வந்து நம்ம காசு சம்பாதிக்கிறதுக்கோ பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கோ உண்டான பாடத்தை எந்த பள்ளிக்கூடமும் கல்லூரியும் கற்றே கொடுக்கறது கிடையாது. இருந்தாலும் நம்ம தான் கஷ்டப்படுறோம். நம்ம பிள்ளைகளை எப்படியாவது முன்னேற்றணும் அப்படிங்கிற இதில் எல்லா இதையும் இழந்துட்டு கடைசி ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் தான் வாழ்க்கையை மனிதர்கள் நடத்துகிறாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா நம்ம கேடுகெட்ட அரசியல்வாதிகளும் பாழாக போன அந்த கார்ப்பரேட்டுங்களும் தான் நம்ம என்ன தான் ஆங்கிலேயர்கிட்ட அடிமையாக இருந்து சுதந்திரம் பெற்றாலும் இந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்து நம்ம விடுதலை பெறுறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நமக்கு வந்து ஒரு நல்ல மனிதர் வந்து ஒரு சின்ன ஐடியா கொடுக்காரு. அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன, எந்த வழியில் சம்பாதிக்கலாம், எப்படி இது பண்ணலாம் அப்படிங்கிறது. ஒன்றும் இல்லை, நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற நம்ம காலையில் எழுந்து யூஸ் பண்ணுற டூத்பேஸ்ட்லேருந்து நைட்டு நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணுற கொசுவத்தி, இந்த இதர மளிகை பொருட்கள், ஜாமான்கள், இதில் நம்ம பயன்படுத்தி கழிவு அப்படின்னு வேஸ்ட்டாக போகிற பொருட்களை வந்து வீணாக்காமல் அதை வந்து நல்ல முறையில் சேகரித்து வைத்து அதை மறுசுழற்சிக்கு மறுபடி அதை ஒரு பொருளாக உருவாக்குறதுக்கு நம்ம தொழிலதிபர் அண்ணன் குமார் அவர்கள் ஒரு சின்ன ஐடியா கொடுக்காங்க. அந்த நிகழ்ச்சியை நம்ம இன்னைக்கு மயில் டிவி சார்பாக பார்க்க போகிறோம். வாங்க, அவர் என்ன சொல்கிறாங்க. அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி.
அண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் குமாரியா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து குமார் வெஸ்ட் ஹோம்னு சொல்லி வச்சு குமார் பிளாஸ்டிக், குமார் வெஸ்ட் ஹோம். ஆமாம், ஒரு 30 வருஷமாக தூத்துக்குடியில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பொருள் வந்து ஃபஸ்ட்டு வந்து சிறு வியாபாரிகள் வந்து வீடு வீடாக போய் பார்த்து வாங்கிட்டு வருவாங்க. அவங்ககிட்ட இருந்து நாங்கள் வாங்குகிறோம். நாட்டுக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருள் வந்து பிளாஸ்டிக்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு காலையில் குளிக்க போகிறீங்க, ஒரு பாத்ரூம் போகிறீங்கன்னு வச்சுங்களேன், அதில் வந்து 10 பொருள் 8 பொருள் பிளாஸ்டிக் தான் இருக்கும். இது வந்து நிறைய இப்போ பிளாஸ்டிக் வந்து அழிக்க முடியாத தொழில். ஏன்னா மறுசுழற்சி பண்ணால் மட்டும்தான் நாடு நல்லாயிருக்கும் பார்த்துக்குங்க. இதால் எங்களுக்கு என்னென்னா, எங்களுக்கு லாபம் இருக்குது, நாட்டுக்கு இந்த பிளாஸ்டிக்கால் ஜிஎஸ்டி மூலம் நாட்டுக்கு வருமானம் இருக்குது.
ஆனால் கவர்மெண்ட் இந்த தொழிலுக்கு பிளாஸ்டிக்கை பொறுத்தளவுக்கு நிறைய சப்போர்ட்டு, நிறைய மானியம், நிறைய சப்சிடி கொடுத்தாங்கன்னா, மேலை நாட்டிலலாம் கொடுக்காங்க. அப்படி கொடுத்தா அந்த தொழில் மேலும் மேலும் வளரும். இது வந்து ஒரு இந்த தொழில் மிஞ்சி போனால் ஒரு 5 வருஷம் தான் செய்ய முடியும். ஒரு அழியக்கூடிய தொழிலாயிட்டு. என்ன காரணம்னா, இன்றைக்கி ஒரு எந்த தொழிலுக்கு வந்து சிறு வயசு ஆட்கள் வந்தால் தான் அந்த தொழிலுடைய வளர்ச்சியை வந்து போகும் பார்த்துங்க. ஆனால் இதுக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா, இதுக்கு பூரா எங்கிட்ட இருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே 60 வயசுக்காரங்க தான் இருப்பாங்க. குறிப்பிட்ட 40, 45 வயசு இருப்பாங்க. எல்லாம் 60 வயசுக்கு மேலே ஆட்கள் தான் ஒரு 30, 35 பேர் இருக்காங்க. ஏன்னா இவங்க வேறு இடத்துக்கு இவங்க வேலைக்கு போக முடியாது. இன்றைக்கி சின்ன ஆட்கள் வந்தால் மட்டும்தான் அந்த தொழில் மேலும் மேலும் மென்மை அடையும். இல்லைன்னா தொழில் மேன்மை அடையாது. இதுக்கெல்லாம் எங்களுக்கு கவர்மெண்ட் நிறைய சப்போர்ட் பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் அந்த தொழில் செய்ய முடியும். நாடு சுத்தமாகணும்னா எப்படி பாரதம் தூய்மையான பாரதம் நம்ம பிரதமர்லாம் சொல்கிறாரு, அதுக்கு எங்களை மாதிரி ஆளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்துங்க. எங்கிட்ட வேலை பார்க்க போகிறோம், அவ்வளவுமே 55 வயசுக்கு மேலே உள்ள ஆள் தான் வேலை பார்க்காங்க. புது லேபர் வர மாட்டேங்காங்க. அதுக்காக நீண்ட காலம் செய்ய முடியுமான்னு எங்களுக்கு தெரியல. இப்போ இந்த பெட் பாட்டில் வந்து முந்தி ரோட்டில் கண்டமணி கிடக்கும். இப்போ அந்த பெட் பாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பெட் பாட்டில் பேல் போடுறதை பார்த்துருப்பீங்க. இந்த பெட் பாட்டில் வந்து என்ன, இப்போ மறுபடி நூலுக்கு போது பார்த்துங்க. இந்த ரங்கா பாலிமர், சுலக்ஷனா காட்டன் சொல்லி இப்போ அந்த நூலுக்கு போது பார்த்துங்க. போத்தாண்டி ஒரு வாண்டட் ஆகிட்டு. அதுக்காண்டி பெட் பாட்டில் வந்துலாம் வந்தால் ரோட்டில் கிடந்தால் எங்கிட்ட போடுங்க, காசாயிரும். அது ஒரு நல்ல விலை, ஒரு கிலோ 28 ரூபா இருக்குது. கீழேயே போடாதீங்க. அந்த பெட் பாட்டில் வந்து நல்ல விலை. அடுத்தப்ப இந்த நீங்கள் ஓனிஸ் கப்பு, இந்த ஒயின் ஷாப்பு பார்லாம் வைப்பாங்க பார்த்தீங்க, பிளாஸ்டிக் கப், அதுவும் நீங்கள் பார்த்தீங்க எங்கிட்ட, அதுவும் போகும். எதுவுமே ஆகாத பொருள் கிடையாது. இந்த பூமிக்கு வந்து எங்களை மாதிரி ஆள்கிட்ட போட்டிங்கன்னா பூமியில் வந்து இப்போ ஒரு பிளாஸ்டிக் வந்து நீங்கள் உள்ள பூமிக்குள்ள போனால் 100 வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க அழியறதுக்கு. அப்போ நீங்கள் அதை கரெக்டான முறையில் பயன்படுத்தி பொதுமக்கள் நம்ம தான், நம்ம நாடு நம்ம தேசம் நல்லா இருக்குன்னா நம்ம தான் அதை கரெக்டான முறையில் கொண்டு வரணும். ஏன்னா பிளாஸ்டிக்கை பொறுத்தளவு நீங்கள் கீழே உள்ள விழுந்தா அந்த லேயர் கீழே தண்ணியே போகாது. 100 வருஷம் விவசாயம் பாதிக்கும் பார்த்துங்க. அப்போ நம்ம தான் நம்ம நாடை வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கரெக்டாக பயன்படுத்தினா நாடு தூய்மையான நகரம் இருக்கும் பார்த்துங்க. வருங்காலம் தூய்மையான நகரம் இருந்தால் மட்டும்தான் மழை தண்ணி எதுவுமே பிரச்சனை இல்லாமல் இருக்கும் பார்த்துங்க. அது மக்களாகி உங்கள் கையில் தான். அரசு தரப்புல எந்த சலுகையுமே இல்லை. இப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா, எங்களுக்கு வந்து அரசு தரப்பில் கேட்குற இந்த பழைய பிளாஸ்டிக் இதுக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டி கம்மியாக இருக்கணும். நாங்கள் இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு நாங்களே மாதம் ஒரு 4 லட்ச ரூபா குமார் பேப்பர் குமார் 4 லட்ச ரூபா கட்டுறோம். ஆனால் இதுக்கு கொள்முதல் பில் கிடைக்காது. வியாபாரிகள் வந்து வெளியே தெருக்குள்ளே அலைஞ்சு கொண்டு வருவாங்க பார்த்துங்க. அதுக்காண்டி வியாபாரிகளை வந்து ஊக்கப்படுத்தணும். இந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு கவர்மெண்ட் நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். இப்போ மேலை நாட்டில் பொறுத்தளவுக்குன்னா காரு, வீட்டோட பிரிட்ஜெலாம் வந்து அமெரிக்கா மாதிரி வளர்ந்த நாட்டில் அப்படி கீழே போட்டுருவாங்க பார்த்துங்க. ஏன்னா அந்த வளர்ந்த நாட்டில் அப்படி இருக்கு. அதே மாதிரி இந்தியாவில் வந்து எங்களை ஊக்கப்படுத்தினா இந்த வேஸ்டேஜே இல்லாத நல்லா இருக்கும் பார்த்துங்க. கவர்மெண்ட் எங்களை மாதிரி ஆளுக்கு நல்ல சப்சிடி கொடுக்கணும். பேங்க் வந்து கரண்ட் வந்து சப்சிடி கொடுக்கணும். பேங்க்லேயும் நல்ல மாதிரி எங்களுக்கு வந்து உதவி பண்ணால் நாங்கள் மேலும் மேலும் இந்த தொழில், நான் இல்லை, மொத்தத்தில் எல்லாமே இந்தியா பூரா வேஸ்ட் செய்கிறவங்க வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா இது வந்து நாங்கள் அழிக்கிறதுக்கு அந்த அழிச்சாதான் நாடு நல்லாயிருக்கும் பார்த்துங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பொருள் வந்து இது ரோட்டில் எடுக்கிற தண்ணி கேன் தான் பார்த்துங்க. அது நாங்கள் பொம்பளை லேடிஸ் வச்சு கலர் க்ரீன் வேறு ஒயிட் வேறு பிரித்து காட்டன் மில்லுக்கு போகுது பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பஞ்சு வந்து பயங்கர தட்டுப்பாடு. இது வந்து இன்றைக்கி கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய புண்ணியம். இதால் பெரிய பெரிய இடத்துக்கு அந்த இந்த பெட் பாட்டில் வேஸ்ட்டு போய்கிட்டு இருக்கு.
ஆனால் இப்போ இந்த சாக்கு பை, இந்த சிமெண்ட்டு சாக்கு இப்போ கடைகளில் ஹோட்டல்கள்லாம் பார்சலுக்கு கொடுக்குற இந்த பை வந்து பாலித்தீன் பையோட கொஞ்சம் இதாக இருக்கிற இந்த இந்த சாக்கு பைகள் அதிகமாக காணப்படுது. இது வந்து கழிவு ஓடைகளில் வந்து அடைச்சி பொதுமக்களுக்கு நிறைய இடையூறாக ஆகுது. இதை நீங்கள் என்ன மறுசுழற்சி பண்ணுறீங்களா?
இது நாங்கள் மறுசுழற்சி பண்ணல. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் ஹோட்டலில் வாங்க போனீங்கன்னா 10ல் 8% சாக்கு தான் கொடுக்காங்க. சின்ன சின்ன பை கொடுக்காங்க பாருங்க. இப்போ இந்த பை வேஸ்ட்லாம் வந்து இது உருக்கக்கூடிய பொருள். அதுக்காண்டி இதை வந்து நீங்கள் வீட்டில் சேர்த்து போடுங்க, சேர்த்து வச்சு வருது வியாபாரி கொடுங்க. இது எல்லாமே உருக்கக்கூடிய பொருள் தான். அதுக்காண்டி கானில் போட்டிங்கன்னா கானுக்கு தான் கான் அடைக்கும், பாதாள சாக்கடை அடைக்கும், மக்களுக்கு தான் இடைஞ்சல் பார்த்துங்க. இது பூரா போகக்கூடிய ஐட்டம். இப்போ இது பூரா வீட்டு உபயோகப் பொருள் பார்த்துங்க. நீங்கள் அன்றாட இது ஆயில் can, வீட்டு உபயோகப் பொருள் பார்த்துங்க. இது பூரா அப்படி கம்பெனிக்கு ஹைதராபாத்துக்கு ரீசுழற்சிக்கு மறுபடியும் போயிருது பார்த்துங்க. நாங்கள் எல்லாமே வாங்கி ட்ரேடிங் பண்ணுறது தான். இது பூரா எல்லாமே போகுது. அதுக்காண்டி நீங்கள் எந்த பொருளுமே வேஸ்ட்டு பொருளை கீழே போடாதீங்க. எல்லாமே போகுது. வேஸ்ட் பேப்பரும் போகுது, வேஸ்ட் பொருளும் போகுது பார்த்துங்க.
கலர் பிடிக்க வேண்டாம், ஓட விடுங்க. ஏங்க கலர் பிடிக்க வேண்டாம், ஓட விடுங்க. இந்த 10 ரூபா பொருள்லாம் நிறைய வருது பார்த்துங்க. இந்த 10 ரூபா பொருள்லாம் நீங்கள் வெளியே போடாதீங்க. போட்டிங்கன்னா இது ரொம்ப கானுக்கு தான் போகும் பார்த்துங்க. காற்றுல அப்படியே கானுக்கு தான் போகும் பார்த்துங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக மக்கள் இப்போ பயன்படுத்துகிறாங்க இந்த பிளாஸ்டிக் பாட்டில். இந்த கானில் தயவு செய்து போடாதீங்க. இதையும் வரது வியாபாரத்தை போடுங்க. எல்லாமே காற்று நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டிவி. இது வந்து தனி ஃப்ரிட்ஜ், தனி மிக்சி, எல்லாமே மிக்சி ஐட்டம் பார்த்துங்க. வேஸ்ட் மிக்சி உடஞ்சிது எல்லாமே வந்து எல்லாம் இதாகக்கூடிய பொருள். எதுவுமே கீழே போடாதீங்க. ஏன்னா பிளாஸ்டிக் போட போட பூமிக்கு தான் கேடு போடுது. பிரிக்கிறத காட்டுமா லேடிஸ் உட்காந்து என்ன பவளக்குடி மாத்து போகும்போது கருப்புண்டியா பவளக்குடி
ம். .
இவங்க பிரிக்கிற பிளாஸ்டிக் பூரா வீட்டில் யூஸ் பண்ணுறது. அவ்வளோ கார் ஜாமான், துப்பாக்கி எல்லாமே வீட்டில் யூஸ் பண்ணுறது. இது பூரா பிளாஸ்டிக் வந்து சத்தம் கேட்குற ஐட்டம் பார்த்துங்க. இது பூரா இதையும் நீங்கள் கீழே போடாதீங்க, எல்லாமே ஆகும். இந்த இருக்கு பாருங்க, அவங்க பொம்பளை பிரிக்காங்க பாருங்க. அவ்வளவுமே வீட்டு பிள்ளைகள், சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை டன் வேஸ்ட்டு குப்பையோ பிளாஸ்டிக் வருது பார்த்துக்கோங்க. பிளாஸ்டிக்கை மட்டும் நீங்கள் ரோட்டில் கீட்டில் போட்டுறாதீங்க. இதெல்லாம் போட்டாங்க இந்த மாதிரி
இது சொல்லட்டுமா? இதெல்லாம் நாங்கள் கலர் பிரித்து மிஷினில் கொடுத்து அரைச்சி, அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்தது சார்.
அடுத்து அடுத்தது
உங்கள் வீட்டில் வேண்டாத பிளாஸ்டிக்கெல்லாம் பழைய பிளாஸ்டிக் போடுறீங்க. நாங்கள் அதை கைப்பாத்து பிரித்து மறுசுழற்சிக்கு அதை அனுப்பி மறுபடி புது பிளாஸ்டிக்காக உங்களுக்கு வருது.
ரோட்டில் போடாதீங்க உடனே சொல்லுங்க.
வண்டி எடுத்துட்டு வாடா.
இந்த சிரட்டெல்லாம் நீங்கள் வந்து இதையும் சேர்த்து வைங்க. இது மக்களுக்கு அன்றாட பயன்படுறது. ஏன்னா இதே நீங்கள் வெளியே ரோட்டில் போட்டிங்கன்னா டெங்கு வரும். எங்கிட்ட வந்து நாங்கள் 2 நாளில் பேக் பண்ணி அப்படியே அந்தந்த கம்பெனிக்கு அந்தந்த இடத்துக்கு போயிடும் பார்த்துங்க. எதுவுமே துட்டு எல்லா பொருளுமே துட்டாகும் பார்த்துங்க. நீங்கள் கானில் போடாதீங்க. வருத துப்புரவு தூய்மை பணியாளர்கிட்ட கொடுங்க ஒன்று, இல்லை வருத தெருக்காட்டு வியாபாரிட்ட கொடுங்க. வியாபாரி தான் இதை வச்சு பாவம் பழைய தெருக்காட்டில் அன்றாட செலவுக்கு தெருக்காட்டு ஆள்கிட்ட சிரட்டை எல்லாமே கொடுங்க. இந்த பாட்டில் போகலான்னு சொல்லிடுங்க, கேள்விப்பட்டாங்க. இல்லை, அதான் பாட்டில் வந்து பீங்கான் நீங்கள் எதுவுமே கண்ணாடி பாட்டில் வந்து ரோட்டிலே போடாதீங்க. ரோட்டிலே போடாதீங்க. வரது வியாபாரம் கொடுங்க. நீங்கள் ரோட்டில் போட்டீங்கன்னா மழை பெஞ்சாலும் சரி, தெரிஞ்சுக்கலையா?
இப்போ நீங்கள் பார்த்த பாட்டில் இந்த பீங்கான் எதுக்கு போகுதுன்னு கேட்டீங்க. பாட்டில் வந்து மறுபடியும் பாட்டில் கம்பெனிக்கே போயிருது பார்த்துக்குங்க. பீங்கான் வந்து அரைச்சி பவுடராக வெளில பாரின்லாம் வந்து வெள்ளம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், மண்ணுக்கு பதில் இதான் யூஸ் பண்ணுறாங்க பார்த்துங்க. அதுக்காண்டி பொதுமக்கள் வந்து இந்த பாட்டிலு இதெல்லாம் வெளியே போடாதீங்க. போட்டிங்கன்னா கால்நடைக்கு சேதாரம், பொதுமக்களுக்கு சேதாரம். அது மாதிரி இதுவும் பீங்கானும் வந்து மண்ணில் போனால் மக்காது, 100-150 வருஷம் ஆகும். இதெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா அந்த வியாபாரி பயன்பெறுவாங்க, உங்களுக்கும் காசாகும். எந்த பொருளுமே வேஸ்ட்டு கிடையாது. பழைய பொருளை பூரா காசாக்கலாம். நீங்கள் நாங்கள் சொல்கிற விஷயம் அதான். இப்போ எதுக்கு சொன்னால் எல்லா பொருளுமே காசாக்கலாம் பழைய பொருள். அதை வந்து நீங்கள் பொதுமக்கள் பயன்படுத்திட்டு தனியாக சேர்த்து வச்சு மறுபடியும் கொடுத்துருங்க. இந்த பீங்காந்தூளை பொறுத்தளவுக்கு நிறையா கம்பெனியில் வந்து இப்போ வந்து பீங்கான் அரைச்சி ஃபாரின் போகுது. ஃபாரின் வந்து போகுது என்னன்னா நம்ம நாட்டுக்கு நிறைய அந்நிய செலவாணி வருது பார்த்துங்க. நம்ம நினைக்க வேஸ்ட்டு குப்பை அப்படின்னு நினைக்கும். ஆனால் அந்த பீங்கான் பொறுத்தளவுக்கு நிறைய அரைச்சி பவுடராகி மேல்நாட்டுக்கு போகுது. மீது அழகு சாதனத்துக்கும் போகுது. பீங்கான் நினைக்கும், அது அழகு சாதனத்துக்கும் வெளிநாட்டுக்கு நிறைய போகுது பார்த்துங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா பீங்கான் பவுடரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பார்த்துங்க. நிறைய அந்நிய செலவாணி நம்ம நாட்டுக்கெலாம் வருது. அதுக்காண்டி எதுவுமே கீழே போடாதீங்க. நாடு நல்லா இருக்குன்னா எந்த வேஸ்ட்டு பொருளுமே கீழே போடாதீங்க. இப்போ மது பிரியருக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து இதை குடிச்சிட்டு ரோட்டில் போடாதீங்க. சாலை ஓரத்துலையோ பொதுமக்களுக்கு இடைஞ்சலோ போடாதீங்க. ஏன்னா இது வந்து பெரிய குத்துனான்னு வச்சுங்களேன், பெரிய டேமேஜ் பார்த்துக்குங்க. அதுக்காண்டி மது பிரியருக்கு நாங்கள் சொல்கிறது பூரா இதை நீங்கள் வந்து அந்தந்த கடை பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு பாட்டில் 75 பைசா, பீர் பாட்டிலாம் 3 ரூபா அப்படி இருக்குது. நீங்கள் பக்கத்தில் போட்டுருங்க. ஆமாம், இது ரோட்லேயே போட்டுறாதீங்க. நாங்கள் வந்து சொல்கிறது இதான் பார்த்துங்க, வேறு ஒன்றுமே இல்லை.
என்ன இருக்கு?
பிளாஸ்டிக்கை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் அவ்வளவுமே போகும் பார்த்துங்க. நீங்கள் காலைல எழுந்து பாத்ரூமில் போனால் 10 பொருளை வந்து 8 பொருள் பிளாஸ்டிக் தான் இருக்கும் பார்த்துங்க. ஆனால் அவ்வளவுமே ஆகும் பார்த்துங்க. இது பூரா எல்லாமே நீ நம்ம யூஸ் பண்ணுறது ஆகும் பார்த்துங்க. ஆனால் ஆகாத பொருள் நாட்டுக்கு கேடுனா இந்த கேரி பை கூட ஆகும் பார்த்துங்க. இந்த கேரி பை ஐட்டம் மாதிரி உரிக்கிறலாம். இது பால் பை, இது வந்து நாங்கள் ஹெச்டின்னு சொல்லுவோம் பார்த்துங்க. இது கூட பேரும் பார்த்துங்க. இது போகும் பால் பை எல்டி இது இருக்கும். ஆனால் நாட்டுக்கு பெரிய கேடு நம்ம பிஸ்கட் பாக்கெட் எடு, இந்த மாதிரி கவர் ஆகாது. பிஸ்கட் பாக்கெட் கவரு இந்த மாதிரி கவர் ஆகவே ஆகாது பார்த்துங்க. அது மாதிரி உள்ள மாசு இருந்தது. இந்த மாசு கூட நீங்கள் வந்து நூல் துணி நினைப்பீங்க, ஆனால் துணி கிடையாது. இது பிளாஸ்டிக் உள்ள ஐட்டம், பிபி இது கூட பேரும் பார்த்துங்க. எதுவுமே கானில் போடாதீங்க. ஆகாத ஐட்டம் அந்த கவர் ஐட்டம் மட்டும்தான். இந்த ஆகாத கவர், பிஸ்கட் பாக்கெட் கவரு, அடுத்தப்ப மசாலா தூள் கவர், இந்த ஐட்டம் வந்து கண்டிப்பாக எதுக்குமே ஆகாது. இது வந்து ஆடு மாடுக்கு கேடு, உணவுப் பொருளில் பூரா சின்ன பிள்ளை யூஸ் பண்ணுற அந்த கவர் வந்து ஆகவே ஆகாது பார்த்துங்க. கேரி பேக் கூட ஆகும். இதை கவர்மெண்ட் தக்க நடவடிக்கை எடுத்து உணவுப் பொருள் அந்த மாதிரி உருக்கக்கூடிய கவராக போட சொல்லுங்க. அது உருக்கவே கவர். இந்த உணவுப் பொருள், சில பிஸ்கட் கம்பெனி இந்த கவர் இந்த இது ஆகவே ஆகாது பார்த்துங்க. இதை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் அவங்ககிட்ட சொல்லணும், இந்த பொருள் இந்த இதில் போடாதீங்க, உருக்கக்கூடிய பொருளை போடுங்க. போட்டு சொன்னால் நாட்டுக்கு நல்லது, கால்நடை எதுவுமே திங்காது பார்த்துங்க. இந்த கவர் வந்து மக்களுக்கும் பயன்படுற பொருளாக இருக்கணும் பார்த்துங்க. இது வந்து எந்த வகையிலையும் உருக்க முடியாது. இது வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து உணவுப் பொருள் கம்பெனின்னு சொல்லி அவங்கள அறிவுறுத்தணும், உருக்கக்கூடிய கவரில் போடணும்னு அறிவுறுத்தணும். இல்லைன்னா கால்நடைக்கு கேடு, காணு இந்த மாதிரி இதுக்கு அடைக்கிறோம், அதுக்கும் பெரிய கேடு. இது வந்து கவர்மெண்ட் வந்து சொல்லி அவங்கள அறிவுறுத்தி உருக்கக்கூடிய கவரில் போட்டிங்கன்னா பிளாஸ்டிக் 100% உருக்கிடலாம். தூய்மையான நகரமாக கொண்டு வந்துடலாம். இந்தியாவும் அது மாதிரி தூய்மையான பாரதமாக கொண்டு வந்துடலாம். உருக்கக்கூடிய பொருள் இருந்தால், இந்த குறிப்பிட்ட பொருள் மட்டும் தான் உருக்க முடியாது. 99 பிளாஸ்டிக் பொருளை வந்து உருக்கிடலாம். இதால் நாடும் நலம் பெறும், நம்மளும் நலம் பெறலாம். நன்றி, வணக்கம்.